பா, எங்கே கிளம்பிட்டீங்க? எங்கே போகிறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு போகிறீங்களா? ஜாலியா? எந்த கோயிலுக்கு போகிறீங்க?
சிவன் கோயிலுக்கு.
சிவன் கோயிலுக்கா? அங்கே போனாதான் தெரியும். போய் பார்க்கலாமா? ப பாம்பு இருக்குமா?
பாம்பு இருக்காங்க. ஆமா.
வந்துட்டோம். வண்டி பார்க் பண்ணிடலாம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வண்டியெல்லாம் பார்க் பண்ணவே முடியாது. ஒரே மணல் மேடாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மாற்றிருக்காங்க. வண்டி பார்க் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்குது. கடைங்க நிறைய வந்துருச்சு. ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இங்கேயும் சாப்பிட்ற மாதிரி வந்துருச்சு. ஒரு பக்கம் ஜோசியெல்லாம் பார்க்குறாங்க, ஒரு பக்கம் பூ மாலை பழம் எல்லாமே வச்சுருக்காங்க. நிறைய பேருடைய குலதெய்வம், எல்லாருடைய குலதெய்வம் தான் பார்க்க போகிறோம். மாசி மாதம் amavasai ஸ்பெஷல். சூப்பராக பார்த்தாச்சு, வந்தாச்சு. போயிட்டு அப்படியே அங்காளம்மா பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே அங்கே இருக்க பெரியவங்கெல்லாம் அழகாக வந்துட்டு தண்ணி கொடுக்குறாங்க. அதாவது தண்ணி கொடுத்துட்டு தான் அனுப்புகிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப பஸ்லாம் டிராஃபிக்கில் இருந்துட்டு வந்திருப்போம், இல்லைன்னா ரொம்ப வெயிலில் டயர்டாக வந்திருப்போம். அப்படி போகும் த தண்ணி குடிச்சிட்டு போகும்போது ஒரு அமைதியாக போயிட்டு சாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி தான் அங்கே வந்து தண்ணி கொடுத்து தான் அனுப்புனாங்க. அது ஒரு நல்லாயிருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறேன். ஏன்னா அங்கே கோயில் நிர்வாகம் பெரியவங்கெல்லாம் கொடுக்குறது நல்லாயிருக்கு. அப்படியே வந்துட்டு angalamman தரிசித்து முடிச்சாச்சு. சாமியை காட்டக்கூடாதுன்றதுக்காக உள்ளே நான் கேமரா வைக்கலை. அப்படியே சாமியை பார்த்துட்டு அப்படியே சுற்றிட்டு வலம் வந்துடுவோம். பக்கத்தில் வந்துட்டு மண்டபம், கல்யாணம் பண்ணுற மண்டபம், அப்படியே சுற்றிட்டு வந்துடலாம். இங்கே ஆறுபடை சிலைகளும் இருக்குது முருகருடையது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாகத்தம்மன் ஆலயமும் இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை வர வேண்டி இருக்கிறவங்களாம் இங்கே வந்து கட்டுவாங்க. இங்கே வந்துட்டு கயிறு தான் ஸ்பெஷலு. கையில் கட்டுற கயிறு வந்து கொடுக்குறாங்க. அந்த கயிறு இங்கே பில் பே பண்ணி தான் வாங்கிக்கணும். வெளியே வந்துட்டு muniswaran இருக்கார்ல, அங்கே கட்டி விடுவாங்க நம்ம கையில். அது பெரத்தனக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேருடைய குலதெய்வம் இல்லைங்களா. மாசி amavasai, அது மயான கொள்ளைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிறப்பு பூஜைலாம் நடக்குது. திருவிழா, திருவிழாக்காக தான் இது. நிறைய பேர் வந்துட்டு சங்கல்பத்துக்காகலாம் பேமெ பேமெண்ட் கட்டிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு டொனேஷன் கொடுத்துட்ருந்தாங்க கோவில் நிர்வாகத்துக்காக. இங்கே பார்த்திங்கன்னா அந்த மேலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கோயிலுடைய கலராக இருக்கட்டும், சிலைகள் வடிவமாக இருக்கட்டும், அது அங்காளம்மா வந்துட்டு என்னென்ன அவதாரம் எடுத்து என்னென்ன அரக்கர்களை அழிச்சாங்களோ அது எல்லாமே இங்கே நல்லா சிற்பமாக வடிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது.
எல்லாம் அனைத்தும் நிறைவேறணும்னு அம்மன் திருப்பாதம் தொட்டு முனீஸ்வர ஐயனுடைய பாதம் தொட்டு வேண்டிக் கொள்ளும்.
எல்லோருமே வாங்க, கோயில் ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து இந்த மாசி amavasai க்கு வந்து பாருங்கள், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்காளம்மா அருளும் சரி, muniswaran அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரியும். ஒரு பெரிய படத்துடைய இங்கே தான் எடுத்திருக்காங்க அதோடைய சீன்லாம். நிறைய பேருக்கு சொல்லவே வேணாம், அது என்னென்னு கெஸ் பண்ணி கண்டே பிடிச்சிருப்பீங்க. லாஸ்ட்டில் பார்த்துட்டு சாப்பாடு பிரசாதம் பிரசாதம் கேட்டாங்க. எங்கே இருக்குது பிரசாதம்? அங்கேருந்து பக்கத்து கடையில் வாங்கி சாப்பிட்டோம். அதுதான் பிரசாதம். Thank you so much. அனைவரும் வாருங்க, அம்மன் அருள் பெறுங்க.